அனைவருக்கும் வணக்கம். அமலாக்கத்துறை கடந்த மாதம் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் சில மதுபான ஆலைகளுடைய அலுவலகங்களிலும் தீவிரமான சோதனை நடத்தினார்கள். அந்த சோதனையின் முடிவில் முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, ரொக்க பணம் எல்லாம் கைப்பற்றப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தாங்க. நடத்தப்பட்ட அந்த சோதனையில் எங்களுக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், இந்த டாஸ்மாக் துறையில் கிட்டத்தட்ட 1000 கோடி அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக தெரிகிறது என்று சொல்லி அதிகாரப்பூர்வமாகவே குற்றத்தை சாட்டினார்கள். அப்போ தமிழக அரசு தரப்பில் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த குற்றத்தை மறுத்து இந்த சோதனை நடத்தப்பட்டதே தவறு என்கிற வாதங்களை தான் அவர்கள் தமிழக அரசுனா திமுகவை சார்ந்தவர்கள் அதைத்தான் பேசி வந்தார்கள், எழுதி வந்தார்கள். ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறாங்கன்னா நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். டாஸ்மாக் துறை என்ன செய்கிறாங்கன்னா நீதிமன்றத்துக்கு போய் 3 மனுக்களை தாக்கல் செய்கிறாங்க. இந்த நடத்தப்பட்ட இந்த சோதனை என்பது சட்டவிரோதமானது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. அதே போன்று இவங்க என்ன செய்கிறாங்கன்னா எங்களுடைய அதிகாரிகள் எல்லாம் துன்புறுத்துறாங்க, மனிதாபிமானமே இல்லாமல் அதிகாரிகளை விசாரணைங்கிற பேரில் துன்புறுத்தினார்கள், பெண் அதிகாரிகள் உட்பட. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இந்த சோதனை சார்ந்து எந்த விதமான விசாரணையும் நடத்தக்கூடாது, இது எல்லாவற்றுக்கும் தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த மனுக்களினுடைய விசாரணை நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. அப்போ அமலாக்கத்துறை தமிழக அரசினுடைய இந்த மனுக்களுக்கு பதில் மனுக்கள் தாக்கல் செய்கிறாங்க. அதில் அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக அரசு வைத்த அத்தனை குற்றச்சாட்டுகளையும் முழுமையாக நிராகரித்திருக்கிறார்கள். இந்த சோதனை என்பது சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்ட சோதனை தான். நாங்கள் அதிகாரிகளை துன்புறுத்தினோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கவில்லை. அதிகாரிகளிடம் வாரண்டை காட்டிக்கிட்டு வலுக்கட்டாயமாக விசாரணை நடத்தணும் என்று சொல்கிறார்கள். வாரண்டை அவர்களிடம் காட்ட வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை. சட்டத்திற்குட்பட்டு தான் அத்தனையும் நாங்கள் செய்தோம். அதிகாரிகளை எல்லாம் ரொம்ப கண்ணியமாகத்தான் நாங்கள் நடத்தினோம். அமலாக்கத்துறை ஏதோ சும்மா போகிற போக்கில் சோதனை நடத்துகிறதா இவங்க சொல்கிறாங்க. எந்த விதமான ஆதாரமும் அடிப்படை ஆதாரமும் முகாந்திரமும் இல்லாமல் சோதனை நடத்தியதாக சொல்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. ஏற்கனவே டாஸ்மாக் விவகாரத்தில் இந்த துறை சார்ந்து பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள், லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்குகளின் அடிப்படையில் தான் நாங்கள் சோதனைகளை நடத்தினோம். நிறைய ஆதாரங்களும் தரவுகளும் எங்களிடம் இருக்கிறது. ஆதாரம் இல்லாமல் எல்லாம் நாங்கள் சோதனை நடத்தவில்லை என்று சொல்லி அமலாக்கத்துறை வலுவாக கடுமையாக தமிழக அரசினுடைய கருத்துக்களை எதிர்த்து பதில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். நாங்கள் அலைபேசியை மட்டும்தான் பறிமுதல் செய்திருந்தோம். அதுவும் இந்த சோதனை சார்ந்து, இந்த விசாரணை சார்ந்து, இந்த வழக்கு சார்ந்து ஏதாவது அவங்கள்ட்ட தகவல்கள் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காகத்தான் அலைபேசிகளை நாங்கள் பறிமுதல் செய்தோம். தமிழக அரசினுடைய இந்த நடவடிக்கை சரியில்லை. அவர்களுக்கு முறையீடு செய்திருக்க வேண்டும் என்றால் எங்களிடமே அவர்கள் முறையீடு செய்திருக்கலாம். அதற்கான வாய்ப்பு இருந்ததற்கு பிறகும் எங்களிடம் முறையீடு செய்யாமல் அவர்கள் நேரடியாக நீதிமன்றத்திற்கு வந்ததே தவறானது. அதனால் அவர்களுடைய இந்த மனுக்களை நிராகரித்து அவர்கள் மீது, தமிழக அரசு மீது அபராதம் விதிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை தரப்பு அவங்க தாக்கல் செய்த மனுவில் தகவல்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மாண்புமிகு நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழக அரசுகிட்ட கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இரவு நேரத்தில் சோதனை நடத்துகிறதா நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, காவல்துறை இது போன்றெல்லாம் சோதனை நடத்துறது இல்லையா என்கிற கேள்வியை நீதியரசர்கள் கேட்குறாங்க. இல்லை, காவல்துறை இரவு நேரத்தில் எல்லாம் சோதனை நடத்துறதே இல்லை என்கிற ஒரு கருத்தை தமிழக அரசு தரப்பில் வைக்கிறாங்க. அப்போ தமிழக அரசு சார்பாக பதில் மனு தாக்கல் செய்வதற்கு அவகாசம் கேட்டார்கள். அதாவது அமலாக்கத்துறையினுடைய அந்த மனுக்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்வதற்கு, சரி நீங்கள் பதில் மனு தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லி வருகிற 8ஆம் தேதிக்கு இந்த வழக்கினுடைய விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள். இப்போ நமக்கு ஒரு சாமானிய மனிதராக நமக்கு இதில் எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை சோதனை நடத்தினார்கள், சோதனையின் முடிவில் 1000 கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பதாக அவர்கள் நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறார்கள். யார் மீது? டாஸ்மாக் துறை மீது. அப்படி என்றால் தமிழக அரசின் மீது தான் இந்த குற்றம் நேரடியாக இருக்கிறது. அப்போ தமிழக அரசு என்ன செய்யணும்? உண்மையிலேயே தமிழக அரசு நேர்மையான ஒரு அரசு, லஞ்சம் ஊழல் எதுவுமே இல்லாத ஒரு அரசு, டாஸ்மாக் துறையில் முறைகேடே நடக்கலை, ஒரு ரூபா கூட லஞ்சம் நடக்கவே இல்லைங்க, லஞ்சமும் ஊழலும் அங்கே வந்து இல்லவே இல்லை என்று உறுதியாக தமிழக அரசு நம்புகிறது என்றால், தன் மீது நியாயம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது என்றால் என்ன செஞ்சிருக்கணும்? அமலாக்கத்துறை சோதனை நடத்தட்டும், இன்னும் எத்தனை சோதனை வேண்டுமானாலும் அவர்கள் நடத்தட்டும், நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம், மடியில் கனம் இல்லை, அதனால் வழியில் எங்களுக்கு பயம் இல்லை என்று சொல்லி துணிந்து நின்று இந்த விசாரணையை எதிர்கொண்டு அமலாக்கத்துறையினுடைய குற்றச்சாட்டுகள் அத்தனையும் பொய்யானது என்று நிரூபிக்கத்தானே செய்யணும். அதை தானே செய்யணும். நீங்க சோதனையே நடத்தக்கூடாது அப்படின்னா எப்படி? சோதனை நடத்தக்கூடாது என்பது மட்டுமல்ல, நடத்திய சோதனையே ரத்து செய்ய வேண்டும். ஏற்கனவே நடத்தப்பட்ட சோதனை செல்லுபடி ஆகாது, அது சட்டவிரோதமானது என்று அறிவிக்க வேண்டும் என்று நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அப்ப இதிலிருந்தே தெரியலையா யாரை பாதுகாப்பதற்கு இந்த வேலையை செய்றீங்க? நீங்கள் ஏன் திருடனுக்கு தேள் கொட்டியது போன்று இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று? திருடனுக்கு தேள் கொட்டினா கூட திருடன் அமைதியாகத்தான் இருப்பான். ஆனா இவங்க அப்படி இல்லை, வெளிப்படையாகவே வருகிறார்கள். டாஸ்மாக் துறையில ஊழல் நடக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வாங்குகிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். வெளிப்படையாக பச்சையாக நடந்த ஊழல், மோசடி, முறைகேடு. அது மட்டும் இல்லை, பல ஊழல் நடந்திருக்காங்க. அதை தான் அமலாக்கத்துறை கொண்டு வர்றாங்க. இவங்க வந்து மதுபான நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்கிறாங்க இல்லையா, பாட்டில், மதுபான பாட்டில்கள் கொள்முதல் செய்கிறதுல அதில் ஊழல் நடந்திருக்கிறது. மதுபானங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடத்து செல்லக்கூடிய போக்குவரத்து அதில் அதுக்கு டெண்டர் விட்டதில் ஊழல் நடந்திருக்கிறதா. அதே போன்று டாஸ்மாக் பணியாளர்களை அவங்கள வந்து பணி நியமனம் செய்கிறதுல அதில் முறைகேடு நடந்திருக்கான். நிறைய முறைகேடுகள் நடந்ததாக அமலாக்கத்துறை வந்து குற்றம் சாட்டுகிறார்கள். இல்லை, எதுவுமே நடக்கலை, 10 ரூபாயெல்லாம் நாங்கள் கூட வாங்கலை, நிரூபிக்க முடியுமா? அத்தனை ஆதாரங்கள் கொட்டி கிடக்கிறது. டாஸ்மாக் கடையில் போய் மதுபானம் வாங்கக்கூடிய நபர்கள் அவர்களே 10 ரூபா கொடுக்கிற காணொலி காட்சிகளை எல்லாம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட காணொலிகள் எல்லாம் எவ்வளவோ இருக்கு. அப்பட்டமாக தெரியுது இது ஒரு வெளிப்படையான ஊழல் அப்படின்னு. அதையே ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே நடக்கலை, இதை வந்து விசாரணையே செய்ய விடக்கூடாது என்று தமிழக அரசு சொல்கிறது என்றால் அப்போ இதில் பெருந்தலைகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ என்கிற பெரிய ஒரு சந்தேகம் எழுகிறது. இப்போ இந்த துறை யாருடைய துறை? அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய துறை. அவர் மீதான் குற்றச்சாட்டை, கரூர் கேங் என்கிற ஒரு கேங்கே இருக்கிறது, அவர்கள் தான் இதையெல்லாம் செய்கிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டே இருக்கிறது. வெளிப்படையான குற்றச்சாட்டு ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வருது. அப்போ இதை எல்லாவற்றையும் பார்த்து அமலாக்கத்துறை என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் விசாரணைக்கு வர்றாங்க, அவங்க சோதனைக்கு வர்றாங்க. சோதனையை எதிர்கொள்ள வேண்டியதுதானே, எதிர்கொண்டு நிரூபியுங்கள். அப்போ செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, இதிலே செந்தில் பாலாஜியை தாண்டி திமுகவில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளும் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தானே தெரிகிறது. இல்லைன்னா தமிழக அரசு அவசர அவசரமாக போய் இப்படி போய் நீதிமன்றத்தை நாட வேண்டிய அவசியம் எங்கிருந்துங்க வருது? எங்கிருந்து வருகிறது? இப்போ நீதிமன்றத்தை போய் நாட வேண்டும் என்றால் இப்போ அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க, தமிழக அரசு எதுக்குங்க வருது, நாங்கள் அந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள் இல்லையா, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வரட்டும், அவர்கள் தான் வர வேண்டும், தமிழக அரசு இங்கே வந்து மனு தாக்கல் செய்யவே முடியாது என்று அமலாக்கத்துறை தரப்பில் ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இப்போ அது அமலாக்கத்துறையினுடைய வாதத்திற்கு நீதியரசர்கள் என்ன கருத்தை சொல்ல போறாங்க என்பதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து இந்த வழக்கினுடைய விசாரணையில் நமக்கு வந்து தெரிய வரும். ஆனால் ஒரு செய்தி மட்டும் உறுதியாகிறது, தமிழக அரசு அச்சப்படுகிறது. தமிழக அரசினுடைய அச்சத்திற்கு பின்னால் யார் இருப்பது? அப்போ யாரையோ பாதுகாப்பதற்கு தமிழக அரசு ரொம்ப வேலை செய்யுது. அப்போ வெறும் செந்தில் பாலாஜி மட்டும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பாரா என்பது பெரிய ஒரு கேள்விக்குறி. திமுக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நெட்வொர்க்கே இதில் வந்து சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இதில் திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய மதுபான ஆலை, அந்த ஆலையிலிருந்து டாஸ்மாக் நிறுவனம் வந்து நிறைய மதுபானங்களை வந்து கொள்முதல் செய்கிறது. அப்போ இங்கே நேரடியாகவே இதில் திமுகவினுடைய அமைச்சர், திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அப்போ மறைமுகமாக இதில் வேறு யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்பதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடத்தப்பட வேண்டும். டாஸ்மாக்கில் இவ்வளவு ஊழல் வெளிப்படையாக நடக்கிறது என்று தெரிந்ததற்கு பிறகும் தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? பாட்டிலுக்கு 10 ரூபா, மற்ற விஷயங்கள் விடுங்களேன், வெளிப்படையாக வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா அதிக அளவில் வாங்கின ஊழல், அந்த முறைகேடு அது வெளிப்படையாக தெரிகிறது. இத்தனை ஆண்டுகள் நடந்து வருகிறது இல்லையா? தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? இதைத்தான் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் இந்த கேள்வியை. நீங்கள் வந்து அமலாக்கத்துறையை வந்து பாஜகவினுடைய கைக்கூலியாக அவர்கள் இருந்து வேலை செய்கிறார்கள், அவர்கள் அரசியல் பழிவாங்குவதற்காக இந்த வேலையை செய்கிறாங்க என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் நீங்கள் வைக்கிறீர்கள். சரி, அமலாக்கத்துறை அரசியல் பழிவாங்குவதற்காகவே பாஜக மூலமாக இந்த வேலையை செய்கிறது அப்படின்னு நம்ம வச்சுப்போம். ஆனால் இந்த ஊழல்கள் எல்லாம் நடந்தது, இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஏற்கனவே இருக்கிறது இல்லையா? அப்போது நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தீர்கள் என்றால் அமலாக்கத்துறைக்கு ஏது வேலை இங்கே?
அமலாக்கத்துறைக்கு வாய்ப்பை கொடுத்தது யாரு? தமிழக அரசு தானே. ஒருவேளை இந்த டாஸ்மாக்கில் நடந்த இந்த முறைகேடுகளை தமிழக அரசே நேரடியாக அதை விசாரணைக்கு எடுத்து அதை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக இவர்கள் வழக்கு பதிவு செய்து அந்த மோசடிகளை எல்லாம் தடை செய்திருந்தார்கள் என்றால், சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தார்கள் என்றால் அமலாக்கத்துறைக்கு வரவே முடியாது. அப்போ அமலாக்கத்துறையை வர வைத்ததே நீங்கள் தான். உங்களால் தான் அமலாக்கத்துறை வந்தது. அமலாக்கத்துறைக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததே நீங்கள் தான். மோசடிகள் நடக்கும், முறைகேடுகள் நடக்கும், ஊழல் இருக்கும். ஆனால் யாருமே கேட்கக்கூடாது அப்படின்னா, யாராவது கேட்க வந்தால் அவங்க அவருடைய ஆள் இவருடைய ஆளுன்னு சொல்வீர்கள் என்றால் அப்போ தப்பு செய்கிறவன் வந்து தண்டிக்கப்படவே கூடாதா? தவறு செய்பவன் ஏதோ ஒரு அரசியல் காரணத்தை சொல்லி அப்படியே அவன் வந்து பாதுகாக்கப்பட வேண்டுமா? என்ன சொல்ல வருகிறது தமிழக அரசு? இதில் வந்து திமுகவினுடைய ஆதரவாளர்கள் அவங்க எப்போ பாருங்க, நீங்கள் என்ன குற்றச்சாட்டை அவர்கள் மீது வைத்தாலும் பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், அதனால் ரைடு நடத்தக்கூடாதா? இது பிஜேபியினுடைய அழுத்தம், பிஜேபியினுடைய கைக்கூலியாக அமலாக்கத்துறை செயல்படுகிறது. சரி, நீங்கள் செயல்படுங்க, நீங்கள் செயல்பட்டு நடவடிக்கை எடுங்க. யார் திமுக மீது கருத்து சொன்னாலும், யார் விமர்சனத்தை வைத்தாலும், திமுகவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் யார் ஈடுபட்டாலும் உடனே அவங்களுக்கு ஒரு முத்திரை குத்திடுறது. இவங்க பாஜக, பிஜேபியுடைய பி டீம், இவன் சங்கி அப்படின்ட்டு ஒரு முத்திரையை குத்திவிட்டு தங்களை தற்காத்து கொள்ளலாம் என்கிற ஒரு முயற்சியில் திமுக இருக்கிறது. அதைத்தான் திமுகவினர் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இது வந்து இந்த ஊழல் வழக்கில் இந்த நாடகம் வந்து அரங்கேற்றப்படக்கூடாது. இந்த சோதனை நடத்தப்பட வேண்டும். இன்னும் சோதனை தீவிரமாக நடத்தப்பட வேண்டும். நம்ம என்ன சொல்றோம், அமலாக்கத்துறை 1000 கோடி என்று குறைத்து சொல்லியிருக்கிறது என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அதை வெளிப்படையாக ஒரு அறிக்கை வாயிலாகவே அறிவித்திருந்தார். பொதுவாக மக்களுடைய கருத்து அந்த கருத்தாகத்தான் இருக்கிறது. அப்போ இன்னும் இதை வந்து சோதனை செய்யணும், 1000 கோடி இல்லை, இன்னும் நீங்கள் வந்து முறையாக இதை வந்து தீவிரமாக சோதனை நடத்தினால் இன்னும் நிறைய மோசடிகள் இதிலே நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை செய்யுங்க என்று மக்கள் தரப்பில் கோரிக்கைகளை கருத்துக்களை வைத்தால் நடத்தப்பட்ட சோதனையையே ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு சொல்கிறது என்றால் தமிழக அரசினுடைய அச்சம், நடுக்கம், பதட்டம் நமக்கு புரிகிறது. பார்ப்போம், வருகிற 8ஆம் தேதி நீதிமன்றத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.